ஓம் கணேசாய நமக. பணி உறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாத ராசி பலன்கள். மேசராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை அள்ளித்தரப்போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாதத்தின் தொடக்கத்திலே உங்களுடைய ராசியில தான் இந்த மாதம் பிறக்கின்றது. அதாவது இந்த மாதம் பிறப்பே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல முதல் நட்சத்திரமாக உள்ள சரஸ்வதி பிறந்த நட்சத்திரமாகிய அஸ்வினி நட்சத்திரத்துல தான் மாதமே பிறக்கின்றது. இதுவே உங்களுக்கு முதல் வெற்றியாகும். உங்கள் ராசியிலே இந்த மாதம் துவங்குகின்றது. அதுவும் தலைமையான நட்சத்திரமாகிய அஸ்வினில பிறக்கின்றது. அந்த வானமண்டலத்தில் உள்ள கிரக நிலைகளை நம்ம பார்த்தோம்னு சொன்னோம்னா, மேசத்துல சந்திரன் இருக்கின்றார். ராசி நாயகனாகிய செவ்வாயும் ஆட்சி மூல திரிகோணமாக அங்கே அமர்ந்திருக்கின்றார். இரண்டாம் இடத்திலே பகை பெற்று விளங்கும் குரு பகவான் இருக்கின்றார். மூன்றாம் இடத்திலே சூரியனும் சுக்கிரனும் வீற்றிருக்கின்றார்கள். அதாவது ராஜாவும் மந்திரியும். இதுல மந்திரி வந்து ராஜாவோடு சேர்ந்ததனால அவர் கொஞ்சம் பவ்யமாக இருக்கிறார். அதாவது அடக்க சொடக்கமாக. அதுக்கு என்ன அர்த்தம்னா அஸ்தமனமாகி இருக்கின்றார். நாலாம் இடத்துல கடக புதன், ஐந்தாம் வீடு சுத்தமாக இருக்கின்றது. ஆறாம் இடத்துல கேது, கன்னி கேது. ஏழு எட்டு ஒன்பது பத்து சுத்தம். பதினொன்னாம் இடத்திலே ஆட்டநாயகனாகிய சனி பகவான் ஆட்சி மூல திரிகோணமாக இருந்து வக்கர நிலையிலே உக்கரம் பெற்று விளங்குகின்றார். பன்னிரெண்டாம் இடத்திலே மீன ராகுவாக இருக்கின்றார். இதுதான் அன்றைய தினத்தினுடைய வானமண்டலத்திலே கிரகங்கள் கிரக கூட்டங்கள் இருந்த நிலை. இதுதான் உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி விளையாடப் போகின்றது என்பதை பற்றி நாம் பார்க்க போறோம். மேசத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய் ஆட்சி மூல திரிகோணமாக அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால இந்த மாதம் எடுத்த எடுப்பிலேயே உங்களுக்கு வந்து ஆரம்பமே அசத்தலாக இருக்கக்கூடிய ஒரு மாதம்தான். ரொம்ப சந்தோஷமாக இந்த மாதம் பிறப்பதே உங்களுக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும். அதுக்காக நள்ளிரவு பதின் பன்னிரெண்டு மணிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. விடிந்து ஜூலை ஒன்றாம் தேதி விடிந்து ஆறு மணிக்கு பின்னர் உங்களுடைய யோக நிலை துவங்குகின்றது நம்மளுடைய வாக்கிய கணிதப்படியாக. அந்த சமயத்துல வந்து அந்த செவ்வாய் ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே சகலமும் வெற்றி பெறக்கூடிய வகையிலே இந்த மாதம் உங்களுக்கு பிறக்கின்றது.
கௌரவம் மேலோங்கும். வீடு, மாடு, தோட்டம், துறவு, பசு, பால் பாக்கியம், ஆளடிமை, பணியாட்கள் புடைசூழ ஒரு மகாராஜா எப்படி இருப்பாரோ அது போன்ற ஒரு நிலை, ஒரு அது போன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு உதயமாகுவதோடு நீங்கள் காலையில விழித்தெழுகின்றீர்கள். அப்படிப்பட்ட மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. கலகலப்பாக விளங்கும். விருந்தினர்கள் வருகை, பேட்டியாளர்கள் சந்திப்பு, விருந்து, நீங்களும் விருந்தோம்பல்ல கலந்து கொள்வது, சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. மேலும் சினிமா, நாடகம், நாட்டியம், சங்கீதம் இப்படிப்பட்ட எல்லா வகையிலும் உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கின்ற மாதமாக அமைந்திருக்கின்றது. ஆக கௌரவம் பெருகும், சமுதாயத்திலே ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையிலே உங்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கும். அப்படி இருந்த போதிலும் கூட நாளுக்கு உடையவனாகிய சந்திரன், நாளுக்கு உடைய சந்திரன் அந்த ராசியிலே செவ்வாயோடு கூடியிருக்கின்றான். அவரும் அந்த ரெண்டு பேரையும் ஆட்டநாயகனாகிய சனி பகவான் வக்கர நிலையில இருந்து இந்த ரெண்டு பேரையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். உங்கள் வீட்டையும் பார்க்கின்றார், உங்களுடைய எட்டாம் வீட்டையும் பார்க்கின்றார். இது கொஞ்சம் யோசிக்கப்பட வேண்டிய விஷயம். சனி அப்படி பார்வைன்னு சொன்னாலே அதுல கொஞ்சம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு கட்டம். எல்லாம் பெருகி வருகின்றது. அதே சமயத்துல எங்கேயோ ஒருத்தன் நம்மளை நோட்டப் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கான்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல எங்கேயோ ஒருத்தன் குறு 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 குருன்னு நம்மளை பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு. அது போல சனியினுடைய மூன்றாம் பார்வையும் சனியினுடைய பத்தாம் பார்வையும் உங்கள் வீட்டையும் உங்களுடைய அவமானம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய ஸ்தானமாகிய எட்டாம் வீட்டை, மறைவு வீட்டையும் அவர் பார்த்து கொண்டு இருக்கின்றார். இதன் காரணமாக மறைமுகமான சில நடவடிக்கைகள் உங்ககிட்ட இருக்கும். அந்த நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்த வீட்டுக்கு வருவோம். ரெண்டு ஏழுக்கு அதிபதியாகிய சுக்கிரன். சுக்கிரன் சொன்னாலே ஒரு ஒரு அது ஒரு கிழுகிழுப்பு ஏற்படத்தான் செய்யும். சுக்கிரன் அப்படிங்கிற வேர்டுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் அதுக்கு இருக்கு. இந்த சனின்னு சொல்லி பாருங்க, பயம் உண்டாகும். சூரியன்னு சொல்லி பாருங்க, கொஞ்சம் அது ஒரு கொஞ்சம் அச்சம், அதே சமயத்துல கௌரவம் அப்படின்னு அப்படி போயிடும். சந்திரன் அப்படின்னு சொன்னோம்னா அழகு அப்படிங்கிற யாபகம் தான் வரும். செவ்வாய் அப்படின்னு சொன்னோம்னா ஏ இப்போ போர்க்குணம்ப்பா அப்படின்னு சொல்லுவேன். புதன் கல்வி வித்தை அப்படின்னு யாபகம் வரும். குரு அப்படின்னு சொன்னா மங்களம், சுபகாரியம், பிள்ளைகள் அப்படிங்கிற அந்த யாபகம் வரும். கோவில், குளம், தீர்த்த யாத்திரை, தெய்வ தரிசனம். ராகு அப்படின்னு சொல்லி பாருங்க, ஏப்பா அது ஏதாவது சேட்டை கிட்ட பண்ணிடுவான்ப்பா. கேது அப்படின்னு சொல்லி பாருங்க, அது மொச்சக்காரங்கப்பா ஞானம் அப்படின்னு சொல்லி போயிடும். அந்த சுக்கிரன்னு சொல்லி பாருங்க, ஆஹ் மனைவி, பெண்ணு, பொம்பளை அப்படிங்கிற அந்த யாபகம் வரும்.
அந்த இருபாலருக்குமே எதிராளி எதிர்ப்பாளருடைய ஞாபகம் கண்டிப்பாக அந்த சுக்கிரன் சொல்லியாச்சுனாலே வந்துடும். அந்த காம சுகங்களை அள்ளி தரக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு பொதுவாகவே ஏழாம் வீட்டுக்கு சொந்தக்காரனாக வந்திருந்தார். கலஸ்தர காரகனே கலஸ்தர ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருகின்ற காரணத்தினால மேசத்துல பிறந்த எல்லோருக்குமே கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்ட் ஒருத்தர் தான் அதுல கொஞ்சம் விதிவிலக்காக மாறி இருப்பாங்க, ரொம்ப நீட்டா இருப்பாங்க. நீட்டுன்னா நான் சொல்லக்கூடியது அந்த விஷயத்துல. மற்ற எல்லாருமே இந்த விஷயத்துல வந்து சர்வசாதாரணமாக புகுந்து விளையாடக்கூடிய நபர்களாகத்தான் இருப்பார்கள். சர்வசாதாரணமாக புகுந்து விளையாடக்கூடிய அந்த விஷயத்துல அப்படிங்கிறத சொல்றேன். ஆக ஏழாம்பதி ஆகிய அந்த சுக்கிரன் வந்து அந்த ராஜாவோடு இணைந்து மூன்றாம் இடத்திலே அஸ்தமனத்தோடு இருக்கின்றார். அப்படி இருந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் அங்கதான் இருக்கிறார், மூணாம் இடத்துல இருக்கிறாரு, சூரியனோட இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அவருக்கு திரிகோண ஸ்தானத்துல சனி வந்து வக்கரிச்சு உட்கார்ந்து இருக்கிறார். இதுதான் இங்கதான் அந்த விஷயமே ஆரம்பம் என்பது விதி. ஏற்கனவே ஒரு அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு ஐந்து வருஷங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு உங்களுடைய அட்டமத்தி சனி காலத்தினுடைய பாதி கட்டத்தை தாண்டிய பின் கடைசி கட்டம் முடியக்கூடிய கட்டத்துல தான் ஏதோ ஒரு பெண் தொடர்பு உங்களுக்கு வந்துச்சு. அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட மாடி வீட்டிலே குடியிருந்தவளாக கூட இருக்கலாம். உங்களுடைய வீடு, உங்களுடைய காம்பவுண்டு, அல்லங்கில் பக்கத்துல இந்த மாதிரியாக ஏதோ ஒன்று அந்த மாதிரி உள்ள ஒரு சிக்கலான விஷயத்துல வந்து அந்த பெண்ணோட உதவி வந்து உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டதாக இருந்துச்சு. அதனால நீங்க தப்பிக்க முடியக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் அமைந்தது. அதன் மூல மூலமாக சில நட்புகள் வளர்ந்து கொண்டே வந்தது. மாடின்னா அதுக்காக மாடின்னு நினைச்சிட வேண்டாம், அது வந்து கொஞ்சம் எட்ட உயரமான இடத்துல அப்படிங்கிறதுக்காகவும் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். நீங்க இருக்கக்கூடிய ஏரியா விட்டுட்டு ஒரு மலை பிரதேசங்கள்ல கூட அந்த பெண் இருக்கலாம். அதான் மாடி வீட்டு அந்த பெண் அப்படின்னு அது கொண்டு வந்திருக்கு. இது என்னன்னு சொன்னா, சனி இருக்கக்கூடிய இப்ப வீடு வந்து கும்பத்துல போய் இருக்கிறார். கும்பத்துல வந்து வக்கரமாகி இருக்கின்றார். அந்த சனிக்கு திரிகோண ஸ்தானத்துல சுக்கிரன் வந்து அஸ்தமனத்தோடு கூடி இருக்கின்றார். அந்த ஏழாம் இடத்துக்கு உரியவன் ஏழாம் இடத்திற்கு திரிகோணஸ்தானமாகிய மிதுனத்துல ஒன்பதுல போய் அஸ்தமனிக்கிறாரு. அவர் இருந்த வீட்டுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி அஸ்தம் சனி வக்கரத்தோடு இருக்கின்றார். ஆகையினால் அவளும் அந்த பெண்ணும் ஏழாம் பதி வந்து மூன்றாம் இடத்துல புதனுடைய வீட்டுல தான் இருக்கிறார். ஆக கோடி வீட்டு குமரி பெண் அப்படிங்கிறதுக்காக அதை கொண்டு வந்து, கோடி வீட்டு என்றால் சமீபத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நட்பு ரீதியாக வந்த ஒரு பணிப்பெண்ணாகவோ அல்லங்கில் தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அல்லங்கில் சொந்த பந்தங்களின் மூலமாக தொடர்புகள் ஏற்பட்ட அந்த பெண் மூலமாகவும் இந்த இரண்டு பேரும் இந்த கால அந்த ஜூன் மாசத்துல கிட்டத்தட்ட உங்களை சந்திக்கின்றார்கள். இந்த சந்திப்பு நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ளப் போகின்றீர்கள் என்பதை பொறுத்து இந்த விளையாட்டு ஆரம்பம் ஆகும்.
எனிவே, அதாவது இந்த சக் சுக்கிரனும் சனியும் திரிகோண ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே சர்வ வல்லமை படைத்தவர்களாக இங்கே இருக்கின்றார்கள். ஏழாம் இடத்துக்குரியவன் வந்து ஏழாம் இடத்துக்கு திரிகோணத்துல ஒன்பதுல போய் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? அஸ்தமனத்தோட கேந்திராதிபத்திய தோஷம் விலகி எடுத்து, அதனால்தான் அவர் வல்லமை பெற்றவராக இருக்கிறாருன்னு சொன்னேன். அவன் அஸ்தமனம் பெற்றதனால்தான் வல்லமை. அஸ்தமனம் இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் அது தோஷம் என்ற கணக்காக வந்துவிடும். அப்ப சூரியனோடு சேர்ந்தால் தான் பஞ்சமாதிபதி சூரியனோடு சேர்ந்ததனாலே, பஞ்சமாதிபதினா நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் விட்ட குறை தொட்ட குறையாக உள்ள அந்த பெண்கள், இதுதான் தொடர்புகளை வலுப்படுத்தக்கூடிய ஒரு கட்டாயம். அதாவது அந்த முந்தைய ஜென்மத்தினுடைய குறை அரைகுறை தொடு தொடுதல் இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்ன இந்த ஜென்மத்தில் எப்பயுமே சந்திப்பே வராது. அங்க விட்ட குறை தொட்ட குறை பாக்கி சாக்கிகளை சரி பண்றதுக்காகத்தான் இந்த ஜென்மத்திலேயே வந்து தொடர்புகள் வலுவடைகின்றன. அந்த பெண்களுக்கு நீங்கள் அவ்வளவு தூரம் போன ஜென்மத்துல செஞ்சிருக்கிறீங்க, நல்லபடியாக பண்ணியிருக்கிறீங்க. அதனாலே அந்த குறை வந்து திரும்பவும் தொடுத்து தொடுப்பு என்பது மீண்டும் தொடர்கின்றது. இதனை இந்த மாதத்தில் நீங்கள் எப்படி பயன்படுத்தப் போகின்றீர்கள் என்பதை பொறுத்து இந்த அந்த ஆரம்பம் எப்படிங்கிறது அமையும். ஆல்ரெடி உங்களுக்கு லக்கணத்துல செவ்வாய் ஆட்சி மூல திரிகோணமாகத்தான் இருக்கிறார். சர்வ வல்லமை பொருந்தியதாக இருந்த போதிலும் கூட தசமி திதியில தான் அந்த மாதம் பிறக்கின்றது. மேலும் சனியினுடைய தீட்சண்யம் அந்த செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் விழுகின்றது. ஆகையினாலே கள ஒழுக்கம் தவறப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. கவனமாக இருங்கள். சரி, மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய புதன் நான்காம் இடத்திலே. ஆறாம் வீடு என்பது கடன் சத்துரு நோய், மூன்றாம் வீடு என்பது தைரியம் வீரியம் பராக்கிரமம். அந்த தைரியமானது அந்த சுகத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய வகையிலே நாலாம் இடத்துல போய் இருக்கின்றார். இதன் காரணமாக ரெண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல அந்த குடும்பத்திற்கு மூன்றாம் வீடு, அதே சமயத்துல ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் வீடும் குடும்பம் தான், உங்களுடைய எட்டாம் வீடு. இந்த வீட்டிற்கு பாக்கியத்துல போய் உட்கார்ந்திருக்கிறார் அந்த புதன். ஆகிய அப்படி பார்த்த போதிலும் கூட ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் வீடு விருச்சிகம், விருச்சிகத்திற்கு எட்டு பதினொன்று கூடிய அங்கே அங்கேயும் நான் சொல்லக்கூடிய அந்த கள ஒழுக்கம் தவறப்படக்கூடிய வகையிலே தான் அந்த புதன் அமைந்து காணப்படுகின்றார். ஆகையினால இந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் அணுக வேண்டிய முறை அணுகிறது, அதாவது நீங்க எப்படி அதை பிக்கப் பண்றீங்க, அதாவது பிக்கப் என்பது கூட தவறு, எந்த வகையில் அவளை கொண்டு செல்லுகிறீர்கள் அப்படிங்கிறதை பொறுத்து நாளைய தினம் என்பது வந்து உங்களுக்கு ஆட்டி படைக்கக்கூடியதாக அமையும். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியனும் மூன்றாம் இடத்துல மறைந்து விட்டார். ஐந்தாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்தில், அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலே மறைந்து விட்டார். அவருக்கும் கோணத்துல தான் சனி வக்கரிச்சு உட்கார்ந்திருக்கிறார். இந்த இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து சில சமயங்களிலே மதி இழந்து விடக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அதன் மூலமாக பொருளாதாரம் சில சமயங்களிலே பாதிப்பையும் கொடுத்து விடலாம். கவனமாக இருங்கள், மிகவும் கவனமாக இருப்பது நல்லது.
அடுத்தபடியாக ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி ஆகிய குரு, இந்த இடத்துல தான் உங்களுடைய பாக்கியம் வலுவாக இருக்கின்றது. இந்த பாக்கியத்தின் மூலமாக பாக்கியத்தின் மூலமாகன்னு சொன்னால் எட்டாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல அவர் போய் இருக்கின்ற காரணத்தினாலே உண்மையான உங்களுடைய மனைவி இந்த காலகட்டத்தில் மிக மிக உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இதுதான் முக்கியமான விஷயம் இந்த மாதத்துல. மனைவியின் மூலமாக, மனைவி சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக இந்த மாதத்தில் மிகவும் முக்கியமான வாழ்க்கைக்கு மேலோங்கக்கூடிய அஸ்திவாரம் இடக்கூடிய ஒரு நல்ல செயல் இந்த மாதத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். ஏன் அந்த பெண்ணு கொடுத்த தோப்பனாரே கூட உங்களுக்கு முக்கியமான ஒரு வழிகாட்டியாக விளங்குவார்கள். ஆகையினால்தான் திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த கள ஒழுக்கம் தவறுவதில் கவனமாக இருந்து அதிலிருந்து விடுபட முயற்சி செய்வது நல்லது. வாழ்க்கையின் உச்சாணி கொம்புல போய் இருப்பதற்கு, ஒரு பெரிய யோகத்தை அடைவதற்குண்டான ஒரு அடிப்படை தளத்தை வந்து உங்களுடைய மனைவியோ மனைவியின் வர்க்கங்களோ உங்களுக்கு அமைத்து கொடுப்பார்கள். இதான் பாக்கியம், நீங்கள் செய்த புண்ணிய பாக்கியம். அந்த புண்ணிய பாக்கியம் ஒரிஜினல் மனைவி. இந்த மனைவியினுடைய அருள் வந்து உங்களுக்கு நிலைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைகின்றது. இதுதான் முக்கியமே தவிர அதை வந்து முக்கியமல்ல. கவனமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த கள ஒழுக்கம் தவறாமல் பார்த்து கொள்வது நல்லது. பத்து பதினொன்னுக்கு அதிபதி ஆகிய சனி பகவான் பதினொன்னாம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணமாகி வக்கரத்துல இருக்கிறார். இந்த சனியினுடைய சோதனைன்னு கூட உங்களுக்கு சொல்லலாம். வக்கரத்துல இருக்கிறார் இல்லையா, சோதிச்சு பார்க்கிறார். இந்த மாதிரி நீங்கள் அதில் களன் பள்ளத்தில் விழுந்துருந்தீங்களா இல்லை உறுதியாக உறுதி மனப்பான்மையோடு நிற்கின்றீர்களா என்பதை சனீஸ்வரன் கூட சோதிச்சு பார்க்கலாம் இல்லையா, அவருடைய மூன்றாம் பார்வையினால. ஆகையினால தான் சொன்னேன், எச்சரிக்கையாக இருந்தீர்களே ஆனால் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமையவிருக்கின்றது. இது வந்து பர்சனலான விஷயங்களை பேசிட்டோம். இனி பொதுவான விஷயங்களாக நம்ம பார்க்கலாம். ராசி நாயகன் ராசியிலே அமர்ந்து அவரை சனி பார்த்துண்டிருக்கின்ற காரணத்தினாலும் அவர் சூன்யமடைந்து விட்ட காரணத்தினாலும் உயர்ந்த வாழ்க்கைக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு மாதமாக அமைந்த போதிலும் உடலில் சில விதமான ஏதாவது ஒரு மாற்றங்கள் உருவாகக்கூடியதாகவும் அமையும். கவனமாக இருப்பது நல்லது. உணவு விஷயங்கள்ல கவனமாக இருங்கள். அந்த எட்டாம் பதி வந்து ராசியில உட்கார்ந்து சூன்யமானது யோகம். அந்த கெட்ட பேர் வந்து வராத தன்மையில தான் இப்ப இருக்கிறாங்க. நீங்க கொஞ்சம் மனது சலனம் அடையாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
ரெண்டு ஏழுக்கு உடைய சுக்கிரன் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் இந்த மூன்று வர்க்கத்துல வந்து மனைவியினுடைய பங்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக விளங்கும். குடும்பம் கலகலப்பாகவும் நிம்மதியாகவும் விளங்கக்கூடிய ஒரு யோகமாக விளங்குகின்றது. அதே போல ரெண்டுக்குரியவன் ரெண்டாம் இடத்துல, ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனப்புழக்கம் அதிகமாக இருக்கும். வங்கிகள்ல கேட்ட கடன் வந்து கண்டிப்பாக இந்த மாதத்துல கிடைத்து விடும். நீங்கள் எத்தனை அதான் பெரிய ஒரு தொகையாக கேட்டிருப்பீங்க, அந்த தொகை வந்து ரொம்ப தாமசம் அடைஞ்சிருச்சு. இந்த மாதத்துல வந்து நிச்சயமாக கிடைத்துவிடும். ஆக உங்களுடைய பிஸ்னஸ் வந்து ரன் ஆக தொடங்கிவிடும். அதே பிஸ்னஸ் அல்லது தொழில் வகையில வந்து நல்ல முன்னேற்றம், நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை வாழக்கூடியதற்கு அடித்தளமாக அமைந்திருக்கின்றது இந்த மாதம். மூன்று ஆறுக்கு உடைய புதன் வந்து நாலாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படக்கூடிய ஒரு இதாக இருக்கின்றது. கொஞ்சம் தாயாரை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அதே சமயத்துல வண்டி வாகனங்கள்ல அப்பப்போ பழுதுகள் ஏற்படும். திடீர் இடையில திடீரென்று சில சேட்டைகளை பண்ண ஆரம்பிக்கலாம். ஆகையினால பொறுமையாகவும் நிதானமாகவும் வண்டியை இயக்கிக் கொள்வது நல்லது. டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தாயாரின் உடல் நலத்தில் அக்கறை எடுத்து கவனியுங்கள், அது நல்லது. தாயாருக்கும் உங்கள் மனைவிக்கும் சில பிரச்சனைகள் இப்பொழுது வரத்தான் செய்யும். அதை நீங்கள் ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பிடிச்சு கொண்டு போறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த போதிலும் சமயோஜிதமாக, ஏன்னா மேசத்துல பிறந்தவங்க வந்து ரொம்ப வல்லமை பெற்றவர்கள், ஆகையினால சமயோஜிதமாக அதை சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல நாலாம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் ராசியிலே அமர்ந்திருக்கின்றான். அவரையும் ச சனி பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால அதுக்காகத்தான் தாயாரை பற்றி நான் அவ்வளவு சொன்னேன். அங்கே உள்ள சிக்கல்களை வந்து பெண்களுக்கிடையே ஏற்படக்கூடியது வந்து அந்த அந்த நேரத்தில் ஏற்படும், பின்ன சரியாயிரும். அதனால் நீங்கள் ரொம்ப அதில் தலையிட்டு நீங்கள் சிக்கிக்கிடாமல் பார்த்துக்காங்க. அதே போல அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பங்காளிகளுக்குள்ள உள்ள சில பிரச்சனைகள் நீங்கள் நிறைய ஏற்கனவே செலவழிச்சிருப்பீங்க, அதெல்லாம் இப்ப எதிர்பார்க்க முடியாது. போனது போனதுதான், அதை எதிர்பார்க்க வேண்டாம். இனிமேல் உஷாராக இருந்து கொள்வது நல்லது. அடுத்தபடியாக ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய கிரகம் வந்து ரெண்டாம் இடத்துல குரு, அவர் பகையாக இருந்த போதிலும் கூட உங்களுக்கு இந்த மாதத்தில் அவர் சொர்ணமூர்த்தி நிலையை அடைந்திருக்கின்ற காரணத்தினாலே வரவு செலவுகள் வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். அந்த வாராக்கடன்கள் அது இது எல்லாமே அவுட்ஸ்டாண்டிங் எல்லாமே இந்த மாதத்துல வந்து சேர்ந்துடும். கை நிறைய பணம் புழங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய கௌரவம் ரொம்ப உயரக்கூடிய ஒரு கட்டம். ஏனென்றால் அந்த சனிக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இவைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பத்து பதினொன்றுக்கு அதிபதி சனி வக்கரத்தில் இருக்கின்ற காரணத்தினால உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு நல்ல சம்பளம், உயர்ந்த சம்பளம் இந்த மாதத்துல கிடைக்கும். தகவலாவது கிடைச்சும் கொஞ்சம் முன்ன பின்ன லேட்டாக சம்பளம் வரும், அதாவது உயர்ந்த சம்பளம் வரும். அதே சமயத்தில் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் புதிதாக அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடமே கிடைக்கப் பெறுவீர்கள். கேட்ட சலுகைகளும் இந்த மாதத்தில் கிடைப்பதாக இருக்கின்றது. ஆக இந்த மாதம் பொதுவாக உங்களுக்கு உயர்ந்த ஒரு வல்லமை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கின்றது. ஆகையினாலே இந்த மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொண்டீர்களே ஆனால் எல்லா காலங்களிலும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.